வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் 2024 குரு பெயர்ச்சி பலன்கள்லாம் பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக 2024 குரு பெயர்ச்சியில் அதிக அளவில் நன்மை அடையக்கூடிய ராசிகள் அப்படின்ற வரிசையில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வருஷத்தோட குரு பெயர்ச்சியில் ஒரு விசேஷமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக இரண்டு வகையான பஞ்சாங்கங்கள் பயன்படுத்தப்படுது. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், மற்றொன்று திருக்கணித பஞ்சாங்கம். இந்த ரெண்டு பஞ்சாங்கமுமே இந்த தடவை குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே 1 தான் நடைபெறுது. ஸோ இது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கம் எடுத்தாலும் சரி, இல்லை திருக்கணித பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டுமே மே மாதம் 1ஆம் தேதி தான் குரு பெயர்ச்சி அப்படின்ற விஷயத்த சொல்லுது. சரி, இந்த குரு பெயர்ச்சியால் முக்கியமாக நன்மை அடையக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஸோ கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி, இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் பார்த்திங்கன்னா குருவோட பார்வை இருக்க போகுது. ஸோ 5ஆம் பார்வையாக கன்னியும், 7ஆம் பார்வையாக விருச்சகத்தையும், 9ஆம் பார்வையாக மகரத்தையும் பார்க்க போகிறாரு. இந்த மூன்று ராசிகளை தவிர மீன ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் இடத்துல, ஏன்னா குருக்கு 11ஆம் இடத்துல மீனம் இருக்கிறதுனால லாபஸ்தானத்தில் இருக்குது. ஸோ மீன ராசி. ஸோ இந்த 4 ராசியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மெரிட்ஸ், டிமெரிட்ஸ். ஸோ சாதகமான சூழ்நிலைகளும் இருக்குது, அது போக பாதகமான சூழ்நிலையும் இருக்குது. ஸோ நம்ம முதல்ல கன்னி ராசியிலேருந்து ஆரம்பிப்போம். ஸோ கன்னி ராசி நமக்கு தெரியும், காலபுருஷனுக்கு 6ஆம் வீடு. ஸோ குரு இப்போ பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்கு வராரு. ஸோ ரிஷபத்துக்கு வரும்போது 5ஆம் பார்வையால் கன்னிமனையை பார்க்க போகிறாரு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கேது இருக்கார். ஸோ கேது இருக்கும்போது ஒரு தெளிவான மனநிலை இருக்காது. ஸோ ஒரு வேவரிங் மைண்டாக தான் இருக்கும். எதுலேயும் ஒரு பிடிப்பு இருக்காது. ஒரு பற்றற்ற சூழலை தான் கொடுத்துருக்கும் இது நாள் வரைக்கும். ஸோ நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே தள்ளி தள்ளி போயிருக்கும். ஸோ இப்போ கிடச்சிரும் அப்போ கிடச்சிரும் பார்த்துருப்பீங்க. எதையுமே உங்களை அடைய விடாமல் இது நாள் வரைக்கும் கேது உங்களை தடுத்திருக்கும். ஏன்னா கேது ஞானக்காரகன், மோட்சக்காரகன். ஸோ உங்களுக்கு வந்து ஞானத்தையும் மோட்சத்தையும் கொடுப்பாரு. ஸோ அந்த லௌகீக விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடையவே கிடைக்காது. அதில் எல்லாமே உங்களுக்கு ஒரு எட்டிக்காயாக தள்ளி தள்ளி போயிருக்கும். ஸோ இந்த குரு பயிற்சி வர்றதுனால உங்களுக்கு தள்ளி தள்ளி போன விஷயங்கள், கிடைக்காம இருந்த விஷயங்கள் இவை அனைத்துமே உங்களை தேடி வருவதற்கான ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. ஸோ குரு மட்டும் இல்லைன்னா உங்களுக்கு இந்த பீரியட் ரொம்ப நல்லதாக இருந்திருக்கும், ரொம்ப ஒரு கோல்டன் பீரியடாக இருந்திருக்கும். ஸோ குரு இருந்ததுனால ஓரளவு உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம இருந்திருக்கலாம். ஸோ இப்போ அந்த பிரச்சனைகள் ஓரளவு குறைஞ்சு ஒரு நல்ல ஒரு அடுத்த ஒரு வருட காலம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்றதுல ஒரு மாற்று கருத்து இல்லை. ஸோ அடுத்த ஒரு வருட காலம் குரு உங்களுக்கு 5ஆம் பார்வையின் மூலம் நல்ல பல விஷயங்களை கொடுக்க போகிறார்.
அடுத்தபடியாக பார்த்தோம்னா விருச்சக ராசி. ஸோ விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் தன்னோட குரு 7ஆம் பார்வையால் பார்க்குறாரு. சரி, இதில் குரு பயிற்சி ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை கொடுத்தாலும் ஆல்ரெடி நீங்கள் அர்த்தாஷ்டம சனியில் இருக்கீங்க. ஸோ உங்கள் ராசிக்கும் லக்னத்துக்கும் 4ல் சனி பயிற்சியாகி போயிட்டுருக்காரு. ஸோ 4ஆம் இடம்ன்றது அர்த்தாஷ்டம சனி. ஸோ அர்த்த அப்படின்னா 8ல் பாதி 4. ஸோ அஷ்டம சனியில் பாதி அர்த்தாஷ்டம சனி. ஸோ அதனால் இந்த பீரியட் உங்களுக்கு வந்து பல தடைகளையும் தாமதங்களையும் சனி பகவான் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பார். ஸோ பல படிப்பினைகளை இந்த பீரியடில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது எல்லாமே ஒரு பின்னாடி ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு தெளிவையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ சனி உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகளை கொடுத்தாலும் ஸோ அதன் மூலம் நல்ல படிப்பினைகளையும் வாழ்க்கையின் தத்துவார்த்தத்தையும் உங்களுக்கு வந்து கொடுப்பார். ஸோ இவ்வளோ நாள் உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு தடை தாமதம், ஏன்னா சனி அப்படின்னாலே ஒரு தடை தாமதத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ அது வளர்ச்சியில் இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம். ஸோ இதனால் வரை உங்களுக்கு ஒரு தொழிலில் இருந்த ஒரு தடையும் ஒரு தாமதமும், இல்லை ஒரு படிப்பில் மாணவர்களாக இருந்தால் படிப்பில் ஸோ ஒரு தடை தாமதம் இருந்த சூழ்நிலை மாறி ஸோ குரு எங்கே பார்க்குறாரோ அந்த இடங்கும் ஒரு வசந்தத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ அப்படி இருக்கும்போது குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் பார்வையாக உங்களை பார்க்கிறார். ஸோ இது ஒரு நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. ஸோ அடுத்த ஒரு வருட காலம் 7ஆம் பார்வையின் மூலம் விருச்சக ராசி நல்ல பலன்களையும் நன்மைகளையும் பெறக்கூடியது. அடுத்தபடியாக மகர ராசி. ஸோ குரு பகவான் 9ஆம் பார்வையால் மகர ராசியை பார்க்குறாரு. ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஸோ அவங்க ஏழரை சனியின் கடைசி 2 வருடத்தில் இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் இழந்து ஒரு நல்ல படிப்பினையை பெற்று ஸோ ஓரளவு ஒரு ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய நிலைமையில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கடந்து வந்த கஷ்டமான காலங்கள்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னொரு ஒரு வருட காலம் அவங்களுக்கு ஒரு கடினமான காலமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்க போகிறார். ஸோ இப்போவே ஒரு பாத சனின்றதுனால நிறைய அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே கிடச்சிருக்கும். ஸோ கஷ்டக்கிழமை, ஏன்னா இந்த ஏழரை சனியில் தான் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாக இருக்கும். ஸோ வீடு கட்ட நினச்சவங்களுக்கு இந்த ஏழரை சனி காலத்தில் வீடு கட்டியிருப்பாங்க. ஏன்னா விரயம்ன்றது சுப விரயமாக நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஸோ நிறைய பேர் இந்த ஏழரை சனி காலத்தில் தான் லைஃப்பில் செட்டில் ஆகிருப்பீங்க. ஸோ கஷ்டங்கள் இருந்திருந்தாலும் இந்த காலம்தான் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கிடச்சிருக்கும். பட் அது பல தடைகளையும் தாமதங்களையும் தாண்டி உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ அதில் மாற்று கருத்து இல்லை. ஸோ உங்களுக்கு தடைகளையும் தாமதங்களையும் சனி பகவான் கொடுத்தாலும் ஸோ திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகி இருக்கும். ஸோ வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, வீடு கட்டியிருப்பீங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும் இந்த காலகட்டங்களில். பட் எல்லாமே ஒரு தடை, ஒரு தாமதம், அதை கிராஸ் பண்ணி தான் நடந்திருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது மகர ராசிக்கு குரு பகவான் 9ஆம் பார்வை. ஸோ ஓடி போனவனுக்கு 9 குரு அப்படின்னுவாங்க. ஸோ 9ஆம் பார்வை ரொம்ப விசேஷமானது. நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஒரு நல்ல விடிவு காலமாக இந்த குரு பார்வை அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு நல்ல பலனையே கொடுக்க போகிறது. ஸோ அதில் ஒரு மாற்றம் இல்லை.
ஸோ இந்த வரிசையில் பார்வையே இல்லாத மீனத்துக்கு எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் குரு அவர் இருக்கும் இடத்துலேருந்து 11ஆம் இடம். ஸோ 11ஆம் இடத்துல ஸோ இந்த வரிசையில் அடுத்தபடியாக மீனராசி. ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அங்கே ராகு இருக்கார். ஸோ ராகு இருக்கிறதுனால பல நன்மைகளும் நடக்கும், சில தேவையில்லாத பிரச்சனைகளும் வரும். ஸோ அறிவார்ந்து யோசித்து நமக்கு எது வேணும் எது வேணாம் அப்படின்றத முடிவெடுத்து போக வேண்டிய காலம். மேலும் ஏழரை சனியின் காலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா பல நல்ல விஷயங்கள் நடப்படும், அது கூடவே சில தேவையில்லாத விஷயங்களும் உங்களை தேடி வரும். ஸோ இப்படி இருக்கும்பொழுது ஸோ குரு இருக்கும் வீட்டிற்கு 11ஆம் வீடாக உங்களுடைய மீனம் ராசி இருக்கிறதுனால ஸோ உங்களுக்கு லாப குருவாக இருக்க போகிறார். ஸோ 11இல் இருக்கக்கூடிய லாப குரு உங்களுக்கு பல வகையில் லாபத்தையும் அள்ளித்தரப்போகிறார். இருந்தாலும் இது ஏழரை சனி காலம் என்பதால் சற்று லாப பலன் குறைவாகத்தான் இருக்கும். பட் இது நாள் வரை இருந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது. ஸோ இவை கடந்த காலங்களில் இருந்த ஒரு கசப்பான விஷயங்கள் இவை அனைத்தும் மாறி ஓரளவு உங்களுக்கு ஒரு நன்மையை விளைவிக்கக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கும். ஸோ இதில் நம்பிக்கையோடு இருங்க. ஸோ இந்த காணொலியில் கூறப்பட்ட அனைத்து கருத்துக்களும் பொதுவானவையே. மேலும் அவரவரின் தனிப்பட்ட ஜாதகங்களுக்கு ஏற்றவாறும் தசாபுத்தி பலன்களுக்கு ஏற்றவாறும் பலா பலன்கள் மாறுபடும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.